தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவருக்கும், பேராயர்கள், ஆயர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் விரகாலூர் மக்களுக்கு என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், ஸ்டான்சாமி அவர்களுக்கு இத்தகைய ஒரு விழாவை எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து திரளாக இங்கே கூடியிருக்கிற விரகாலூர் மக்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதியிலிருந்தும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதற்கும் மேலாக இந்த விரகாலூர் என்கிற சின்னஞ்சிறிய கிராமத்திலிருந்து ஏராளமான பாதிரியார்கள், அதே மாதிரி இயேசு சபையில் செயலாற்றுவதற்கான ஏராளமான ஊழியர்களை இந்த கிராமத்திலிருந்து நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் துறந்து மக்களுக்காக சேவை செய்வதற்காக தன்னுடைய குழந்தைகளை இல்லங்களிலிருந்து பிரித்து அனுப்புவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. ஆகவே அத்தகைய மக்கள் சேவைக்காக ஏராளமானோரை அனுப்பியிருக்கக்கூடிய இந்த கிராம மக்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பழங்குடி மக்களுடைய உற்ற துணைவன் தோழர் ஸ்டான்சுவாமி அவர்களுடைய சிலை திறப்பு விழா மிக பொருத்தமான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. அதுவும் தன்னலம் கருதாது மக்களுக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியவர் ஸ்டான்சுவாமி அவர்கள். அவரை பற்றி தமிழிலே ஒரு நூல் வந்திருக்க. ஏற்கனவே டாக்டர் பிரகாஷ் லூயிஸ் என்பவர் ஆங்கிலத்திலே எழுதி தமிழ்நாட்டிலே சவுத் விஷன் புத்தக வெளியீட்டாளரால் வெளியிடப்பட்டிருக்கிற ஸ்டான்சாமி பழங்குடி மக்களின் அறப்போராளி என்கிற தலைப்பில் ஒரு சிறந்த நூல் தமிழிலே வந்திருக்கிறது. அவரை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு அவருடைய வாழ்க்கையை, வாழ்நாளில் அவர் செய்த பணிகளை, வாழ்நாளில் அவர் அனுபவித்த கொடுமைகளை அனைத்தையும் முழுமையாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு மிகச்சிறந்த நூல் ஸ்டான்சுவாமி பழங்குடி மக்களின் அறப்போராளி என்கிற அந்த நூலை நீங்கள் அனைவரும் வாங்கி வாசிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே ஒரு சிறு பிரசுரத்தை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது மிகச் சுருக்கமான ஒன்று. அவருடைய ஏறத்தாழ ஒரு 60 ஆண்டு கால பணியை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த நூல் நிச்சயமாக அவரை பற்றிய ஒரு முழுமையான சித்திரத்தை நமக்கு வழங்கும் என்று நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பழங்குடி மக்களுடைய அவர் எப்படி இங்கிருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு சென்று பழங்குடி மக்கள் மத்தியிலே பணியாற்றினாரோ அதை போல் ஏறத்தாழ ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் ஆதிவாசி மக்களில் பணியாற்றிய ஒருவன் என்கிற முறையில் என்னுடைய மிக நெருக்கமான ஒரு தோழராக ஸ்டான்சாமி இருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். பழங்குடி மக்களுடைய வாழ்க்கையை உணர்ந்து கொண்டால்தான் அவர்கள் மத்தியிலே பணியாற்ற முடியும். அவர்களுடைய பண்பாட்டை, பழக்க வழக்கங்களை, அவர்களுடைய வாழ்க்கை சூழலை எல்லாவற்றையும் அறிந்து கொள்கிற ஒருவரால் தான் அவர்கள் மத்தியிலே இரண்டர கலந்து பணியாற்ற முடியும். அத்தகைய ஒருவராக திரு ஸ்டான்சாமி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே விளங்கியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை பிஜேபி ஆட்சி காலத்தில் அவர் மீது அர்பன் நக்சல் என்று முத்திரை குத்தி அவர் உள்ளிட்ட 16 பேரை கைது செய்து சிறையிலே அடைத்து வாழ்நாள் கிட்டத்தட்ட பல்லாண்டு காலம் ஜாமீன் என்பதே இல்லாமல் இன்னமும் பலர் பிணை கிடைக்காமல் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் உட்பட நீதித்துறை உட்பட கருணையற்ற முறையில் நடந்து கொண்டது இத்தகைய போராளிகள், அறிவுஜீவிகள் மீது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உண்மையிலேயே கருணையற்ற முறையில் நீதித்துறை நடந்து கொண்டது. இரண்டாவது, அவர் எவ்வளவுப்பட்ட ஒரு மிக மோசமான ஒரு நோய்க்கு ஆளாகி தண்ணீர் கூட குடிக்க முடியாத அளவுக்கு இருந்தபோது கூட அந்த உறிஞ்சு குழாய் கொண்ட ஒரு டம்ளரை தருவதற்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு நடத்தி அதை கூட ஏற்பதற்கு இந்த நீதித்துறை மறுத்தது என்று சொன்னால் எவ்வளவு கொடூரமான முறையில் இத்தகைய அறிவுஜீவிகளை கண்டு இப்போது ஆளக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நடுநடுங்கி கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த வழக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இன்றைக்கும் இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு உயிர் வாழ்கிற உரிமையை அடிப்படை உரிமையாக்கியிருக்கிறது. உயிர் வாழ்வது என்று சொன்னால் ஏதோ மிருகங்களைப் போல வாழ்வது அல்ல. கௌரவமான சுயமரியாதையுடன் கூடிய ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ வேண்டும். அத்தகைய வாழ்க்கை கிடைக்காத மக்களுக்காகத்தான் திரு ஸ்டான்சாமி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார் என்பதை இங்கே பெருமையோடு நான் நினைவு கூற விரும்புகிறேன். அந்த மக்களை மனிதர்களாக மதிப்பதற்கும் அந்த மக்கள் கௌரவமாகவும் சுயமரியாதையாகவும் வாழ்வதற்கு நிலவும் என்பது அடிப்படையான ஒன்று என்பதை புரிந்து கொண்டு ஆதிவாசி மக்களுடைய நில உரிமைக்காக போராடிய மகத்தான போராளி. அதே மாதிரி அந்த மக்கள் கஞ்சி குடிப்பதற்கிலார், அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவுமலார் என்று சொல்வதைப் போல தாங்கள் ஏன் இப்படி இருக்கிறோம் என்பதற்கான காரணத்தை அறியாத இருந்தபோது அந்த மக்களுக்கு சட்டப்படியான விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர், அந்த மக்களுக்கு நில உரிமையை பெற்றுத்தந்தவர், அந்த மக்களை விடுதலை பெறுவதற்காக முழுக்க முழுக்க அவர்களோடு இரண்டர கலந்து நின்று வாழ்ந்தவர் நம்முடைய ஸ்டான்சாமி அவர்கள். அத்தகைய ஏராளமான போராளிகள் இன்னமும் தேவைப்படுகிறார்கள். அவர் மட்டுமல்ல, இன்றைக்கும் ஆதிவாசி மக்களுடைய நிலைமை என்பது நில உரிமை, வன உரிமை அல்லது அந்த வனங்களில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் இவற்றையெல்லாம் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் உள்நாட்டு பெருமுதலாளிகளுக்கும் வாரி வழங்கக்கூடிய வகையிலேதான் பல்வேறு சட்டங்களை பாராளுமன்றத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நிறைவேற்றி ஆதிவாசி மக்களை அவர்களுக்கு சொந்தமான பூமியிலிருந்து வெளியேற்றுவதற்கான சட்டப்படியான அனைத்து நடவடிக்கைகளையும் ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உண்மையிலேயே ஸ்டான்சாமிக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினால் அவர் எந்த மக்கள் ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ வேண்டும், ஒரு மற்ற இதர சமுதாய மக்களுக்கு இணையாக முன்னேற்றகரமான ஒரு வாழ்க்கையை ஆதிவாசி மக்களும் வாழ வேண்டும் என்பதற்காக போராடினாரோ அந்த மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிற போது அதற்கு எதிராக களம் காண்பது என்பதும் அதற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும் என்பதும் நம்மை போன்றவர்கள் செய்ய வேண்டிய மிக அடிப்படையான ஒரு வேலை என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுகூர விரும்புகிறேன். மனித உரிமை என்பது எல்லா விதமான உரிமைகளை விட மேலானது. மனித உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் ஒன்றிய ஆட்சியாளர்கள் இந்த பீமா கோரேகான் வழக்கிலே சம்பந்தப்பட்ட இன்னமும் 6 பேரை பிணையிலே விடாமல் சிறையிலே வைத்திருக்கிறார்கள். இன்னமும் நம்முடைய ஸ்டான்சாமி மீதான வழக்கு உட்பட நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அவர் எந்த விதமான குற்றமும் செய்யாமல் அடித்தட்டு மக்களுக்காக பாடுபட்டார் என்பதை தவிர எந்த விதமான குற்றத்தையும் ஸ்டான்சாமி அவர்கள் செய்யவில்லை. ஆனால் சட்டத்தின் முன்னால் அவர் குற்றவாளியாக ஆட்சியாளர்களால் ஆக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அவருடைய மரணத்திற்கு பிறகாவது ஸ்டான்சாமி அவர்கள் குற்றமற்றவர், மக்களுக்காக போராடிய மகத்தான போராளி என்கிற ஒரு நல்ல பெயரை அவரை பெற்றுத்தரக்கூடிய வகையில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தான் போட்ட அந்த வழக்கை, ஸ்டான்சாமி உள்ளிட்டவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஸ்டான்சாமியை போல வாழ்வதற்கு நாம் அனைவரும் முயற்சிப்போம். ஸ்டான்சாமி போல மக்களுக்காக பாடுபடுவதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. குறிப்பாக அவர் பேசுவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும்